தமிழகத்தில் மதுரை, வேலூர் உட்பட நான்கு இடங்களில் நேற்று வெப்பநிலை நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமாக பதிவானது. இன்று முதல் ஜூன் இருபதாம் தேதி வரை தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து நேற்று நள்ளிரவு முதல் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுக மீனவர்கள் உற்சாகத்துடன் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். திருப்பத்தூரில் கார் ஷெட்டில் பதுங்கியிருந்த சிறுத்தை பத்து மணி நேர போராட்டத்திற்கு பின் பிடிபட்டது. நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் மயக்க ஊசி செலுத்தி சிறுத்தையை வனத்துறையினர் பிடித்தனர். மக்களை அச்சுறுத்திய சிறுத்தை தமிழ்நாடு ஆந்திரா எல்லையில் உள்ள வனப்பகுதியில் விடப்பட்டது. விழுப்புரம் வட்டாட்சியர் சுந்தரராஜன் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் வட்டாட்சியர் சுந்தரராஜன் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை நடத்தினர். திருவண்ணாமலை சன்னதி தெருவில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் முன் இருக்கை பகுதியில் வரிசையாக மண்டை ஓடுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. இது குறித்து திருவண்ணாமலை டவுன் போலீசார் விரைந்து விசாரணை நடத்தினர். அப்போது வாரணாசி பகுதியில் இருந்து அகோரி ஒருவர் திருவண்ணாமலைக்கு காரில் வந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் மாடவீதி வழியாக நடந்து சென்றிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் அங்கு சென்றனர். அப்போது நிர்வாண நிலையில் அகோரி சென்று கொண்டிருந்தார். உடனடியாக அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அவர் தங்குவதாக திட்டமிட்டிருந்த ஆசிரமத்திற்கு பாதுகாப்பாக அனுப்பி வைத்தனர். திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்த மாற்றமும் இருக்காது, இன்னும் ஐந்து மாதங்களில் பாஜக ஆட்சி கவிழும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் E V K S Elangovan M L A தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையில் கடந்த பதினோராம் தேதி காங்கிரஸ் கட்சியின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை எம்எல்ஏ தெரிவித்த கருத்து முரணாக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இது குறித்து நான் உட்பட பலரும் கருத்து தெரிவித்து விட்டோம். செல்வ பெருந்தகையும் விளக்கம் அளித்து விட்டார். அது முடிந்துவிட்டது. கூட்டணிக்குள் சில கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இருப்பது சகஜம்தான். எனவே உள்ளாட்சி தேர்தலிலும் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் எந்த மாற்றமும் இருக்காது. இன்னும் ஐந்து மாதங்களில் பாஜக ஆட்சி கவிழும். எதிர்க்கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் தமிழிசையிடம் அமித்ஷா நடந்து கொண்ட விதத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் E V K S Elangovan பேசியுள்ளார்.
குத்தகை காலம் முடிவடைவதால் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வேலையை விட்டு நிறுத்தப்பட்டனர். இதனால் தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகள் தலைமுறையாக பணியாற்றிய தொழிலாளர்கள் கண்ணீர் மல்க செல்ஃபி எடுத்துக்கொண்டு விடை பெற்றனர். தொடர் தோல்விகளால் எடப்பாடி பழனிசாமியை அதிமுக மாஜி அமைச்சர்கள் புறக்கணிக்க தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தேர்தலில் வேலை செய்யாத நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்க எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எக்ஸ்பிரஸ் ரயில்களில் முன்பதிவு பெட்டிகளில் சாதாரண பயணிகள் பயணிப்பதை தடுக்க வேண்டும் என்று ரயில்வே அதிகாரிகளுக்கு மத்திய அமைச்சர் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். உயர்கல்வி செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்துவதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக ராம்நாத் கோவிந்த் குழு அறிக்கையை விரைவில் மத்திய மந்திரி சபையின் பரிசீலனைக்கு முன்வைக்க மத்திய சட்ட அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. தேர்வு நடத்துவதில் முறைகேடுகள் ஏற்பட்டால் அதை மத்திய அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். நீட் முறைகேடு தொடர்பாக சிபிஐ விசாரணை மேற்கொள்வது குறித்து மத்திய அரசு மற்றும் தேசிய தேர்வு முகமை பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் அண்மை காலமாக பயங்கரவாத சம்பவங்கள் அதிகரித்துள்ள சூழலில் தற்போதைய கள நிலவரம் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆய்வு நடத்தினார். டெல்லியில் கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் ஆட்சேபத்திற்கு உரிய வகையில் பேசியதற்காக எழுத்தாளர் அருந்ததி ராய், முன்னாள் பேராசிரியர் ஷேக் சௌகத் ஹுசைன் ஆகியோர் மீது சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரணையை தொடங்க துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனா ஒப்புதல் அளித்துள்ளதாக ராஜ்நிவாஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் ஐம்பது சதவீதம் இந்தியர்கள் ஒன்று அல்லது அதற்கும் மேற்பட்ட நிதி மோசடிகளில் சிக்கியுள்ளனர் என்பது ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதில் பொதுவாக நாட்டின் இணையவழி பண பரிவர்த்தனை தளமான யூபிஐ மற்றும் கிரெடிட் கார்டுகளில் அதிகப்படியான மோசடிகள் பதிவாகியுள்ளன. தனது அணுசக்தி நடவடிக்கைகளை ஈரான் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாக ஐநா சர்வதேச அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு எச்சரித்துள்ளது. காசா போரின் பின்னணியில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நேரடி போர் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் இந்த எச்சரிக்கையை ஐ ஏ இ ஏ வெளியிட்டுள்ளது.
பேச்சுவார்த்தை மற்றும் ராஜீய ரீதியிலான தொடர்புகளே அமைதிக்கான வழி என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைன் பிரச்சினைக்கு அமைதி வழியில் தீர்வு காண தனது சக்திக்கு உட்பட்ட அனைத்து விஷயங்களையும் இந்தியா தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.